ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின். இது நீல் கவனி சொல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக இல்லை, காலங்காலமாக இந்த பிரச்சனை போயிட்டுருக்குது. என்னென்னா, நிறைய பேர் வீட்டில் அவங்க மனைவிங்க அவங்க குடும்பத்தில் ஒரு விசேஷம் வந்துச்சுன்னா மட்டும், ஏதாவது கல்யாணம், காது குத்து, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த சீர் செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க பாருங்கள். எப்போ சாமி தாங்க முடியலங்க. என்ன வருத்தம்னா, அவங்க சக்திக்கு மீறி அவங்க நமக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது சீரை செஞ்சுட்டு போயிடுறாங்க. நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அந்த சீரை செய்கிறது தான் எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் 100 ரூவா வச்சிட்டானா நம்ம 150 ரூபா வைக்கணும், அவன் 200 ரூவா வச்சிட்டானா நீ 400 ரூவா வை அப்படின்னு சொல்லி தன் கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லி நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இது என்னன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. நமக்கு என்ன முடியும், நம்ம என்ன வருமானம் இருக்குது, நம்ம என்ன சம்பாதிக்கிறோம்? இந்த கௌரவம் தாங்க நமக்கு சோறு போட போதானே? இந்த கௌரவம் சம்பாதிச்சு தரப்போதா? இல்லை இல்லை, நம்ம உழைப்பு தானே நம்ம சம்பாதிச்சு தரப்போகுது. நம்ம உழைப்புனால தானே கௌரவமே கிடைக்குது. நம்ம என்ன, என்னோடய உழைப்பு என்னவோ அதுக்கு என்ன கௌரவமோ அதை செஞ்சால் போதும். ஒருத்தர் நண்பர் இருக்கார், நான் பிரியப்பட்டு போய் அவருக்கு ஒரு பவுன் நகை செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவரால் 1 கிராம் தான் செய்ய முடியும்னா அதை செஞ்சுட்டு போட்டோம். இல்லை 100 ரூவா தான் கொடுக்க முடியும்னா அதை செய்யட்டும். இல்லை முடியலையா பரவாயில்ல. ஏன் உறவுன்றது உறவு தாங்க. அது என்ன காசு பணத்தை வச்சு அங்கே ஒரு ப்ளே பண்ணுறது? சரி, இப்போ நீங்கள் இப்போ நான் என்ன, ஒரு இடத்துல நான் என் ஒய்ஃப்டே கேட்டேன். இப்போ நான் எல்லாருக்கும் சீர் செஞ்சுட்டு வரேன், காசு கொடுக்குறேன், எல்லாம் ரைட்டு. நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷனுக்கு 3 லட்ச ரூபா செலவு பண்ணுறோம், 2 லட்ச ரூபா செலவு பண்ணி அங்கேருந்து சீருன்னு வரும், அது ஒரு 2 லட்ச ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தானி தீனி சரியாக போச்சுல, இதில் என்ன இருக்குது? அதை என்னமோ பெருசாக அங்கேருந்து வருமானம் இப்போ நீங்கள் போடுறது அங்கே அடுத்த நாள் அது வந்து மேலே ஏறி வரும், அப்படி வரும், இப்படி வரும்னு இவங்களா கற்பனை கட்டிக்கிறானுங்க. அப்புறம் ஒரு 10 வீடுக்கு 20 வீடுக்கு செஞ்சுவிட்டு போய் நம்ம ஏதாவது சுச்சுவேஷனில் போக முட்டா அந்த உறவுக்காரன் கோச்சிக்கிறான். உடனே என்ன சொல்கிறாங்க, நான் செஞ்சேன், அவன் கொஞ்சம் மதித்து வந்து செய்யவே இல்லை அப்படின்றத எடுத்துக்கிறாங்க. தவிர உறவு வரலை, சொந்த பந்தம் வரலைன்றதை நினைக்க மாட்டேங்கிறாங்க. அவன் வந்து காசு பணம் செய்யலை, நான் 100 ரூவா வச்சான், அவன் 20 ரூபா வச்சுட்டு போயிருக்கான், அவன் 50 ரூபா தான் வச்சான். இது ஒரு பஞ்சாயத்துன்னு காலங்காலமாக பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க யாராவது தயவுசெய்து. இது ஒரு பொழப்பாயா? அவன் 1000 பிரச்சனையில் ஓடிட்டு இருப்பானுங்க. அவன் குடும்பத்தில் 1000 கஷ்டம் இருக்கும். நீங்கள் உங்கள் சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு அவன் சக்தி இல்லாதவனை போட்டு செய்யி செய்யின்னு சொன்னால் எவன் செய்வான்? நான் வந்து பொதுவாக அட்ரஸ் பண்ணுறேன். உடனே என்னோடய பிரச்சனை நினச்சாங்க. எனக்கு சக்தி இருக்குது, என்னால் முடிஞ்சால் நான் செஞ்சிருவேன். என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை தான் நான் செய்வேன். நான் என் வீட்டிலே அதான் சொல்கிறது, என் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நான் செய்வேன். நீ இதுதான் செய்யின்னு சொன்னால் நான் செய்ய மாட்டேன், சரிங்களா? என் சக்திக்கு என்ன முடியுமோ 100 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க முடியும்னா கூட கொடுத்துருவேன், என் சக்திக்கு இருந்தால். அதே மாதிரி அவங்க சக்திக்கு அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்ய சொல்லுங்கள், செய்ய விடுங்க. போட்டு சொந்த பந்தன்ற விஷயத்தில் மாமன், மச்சான், அண்ணன், தங்கச்சின்னு சொல்லி உறவு முறையை சொல்லி அவங்க டார்ச்சர் பண்ணாங்க. பாவம், அவனுக்கு 1000 கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, என்னென்னமோ இருக்குது, படிப்பு இருக்குது, ஸ்கூல் செலவுக்கு எவ்வளோ இருக்குது. ஆனால் தயவுசெய்து இந்த விஷயத்தை விட்டு நீங்கள் எல்லாரும் மாறணும்னு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.